மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு தாங்க. ஸ்னேகா வந்து வராங்க கௌதம் ஆஃபீஸுக்கு. ஸ்னேகாவை பார்த்தோன்னு வந்து நீ எப்படி உள்ளே வந்த? சார் என் பேச்சை கேட்காமையே வந்து உள்ளே வந்துட்டாங்கன்னு செக்யூரிட்டி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து ஏன் நான் உன்கிட்ட பேசக்கூடாதா, நீ யார் முதல்லன்னு சொல்லி கண்ணா அப்படின்னு கௌதம் வந்து கத்துறாங்க. மரியாதையாக என் கம்பெனி விட்டு வெளியே போன்னு சொன்னோன்னே சந்தோஷுக்கும் அபர்ணாக்கும் சுத்தமாக வந்து புரியவே இல்லை. யார் இந்த பொண்ணு? இது வரைக்கும் நம்ம ஸ்னேகாங்கிற பொண்ணை வந்து கேள்விப்பட்டது கூட இல்லை. இவன் யார்கிட்டையும் இவ்வளோ கோவப்பட மாட்டான், இவன் எதுக்கு வந்து ரொம்ப கத்திக்கிட்டு இருக்கான்? சரி நான் இப்போ போகிறேன், ஆனால் ஒன்று நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஸ்னேகா மாட்டுக்கும் போயிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து என்ன ஆச்சுன்னு தெரில, கௌதம் வந்து அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடா அது இவனை கொஞ்சம் நேரம் தனியாக விட்டால் ரிலாக்ஸ் ஆவான்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல அபர்ணாவும் நம்ம சந்தோஷம் வந்து அவங்கள வந்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள்ட்ட கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. சகுந்தலா வந்து அவங்க அண்ணன்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மாயாவை சுத்தமாக வந்து சமாளிக்கவே முடியலன்னு அவங்க அம்மா வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. கௌதமோட அம்மா ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ அவளை சமாளிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. மேக்கப் ஆர்டிஸ்ட் வரதுக்கு லேட் ஆகிடுச்சுங்கிறனால கூட இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு சொல்லிகிட்டு இருக்கா. இவ வேற வந்து ஒன்று கிடக்க ஒரு விஷயத்தை வந்து பண்ணி வச்சிருக்கா. யாருக்கும் தெரியாமல் நான் இந்த கல்யாணத்தை வந்து பண்ணி வைக்கணுங்கிற மாதிரி ஆசைப்பட்டா இவளே இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடுவா போல இருக்கே, மாயா என்னென்ன பிரச்சனை பண்ணுவான்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது அபர்ணா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க சகுந்தலாக்கு. ஃபோன் அடித்தோன்னு வந்து இந்த மாதிரி கௌதமால வர முடியாது, அங்கே இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, அச்சச்சோ மாயாக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு, அண்ணன் வராமல் நான் இந்த மெகந்தி ஃபங்க்ஷனை வைக்கவே மாட்டேன், இன்னொன்று இந்த கல்யாணமே வேணாங்கிற மாதிரி தடுத்தாலும் தடுத்துருவா. என்னத்தை சொல்கிறது, கௌதம வராமல் இங்கே ஃபங்க்ஷன் நடத்த முடியாது, மாயாவை சமாளிக்கவும் முடியாது. அண்ணா எப்படி இருந்தாலும் மாயாவை பார்த்துக்க, நான் போய் கௌதமா பார்த்துட்டு வந்துடுறேன். என் நேரம் பற்றியா என் பொண்ணுக்கு நல்ல விதமாக கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் இந்த மாயாவை வச்சுக்கிட்டு நான் என்ன செய்வேனே தெரிலன்னு சொல்லி சகுந்தலா மட்டும் கொடுக்கணுன்னு கௌதம் இருக்கிற இடத்துக்கு வேகமாக வர மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் நம்ம ஹீரோயின் வீட்டை வந்து காட்டுறாங்க, மதுமிதா வீட்டை. அங்கே வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாட்டியும் அதாவது பிங்கி பாட்டியும் அவங்க பொண்ணும் வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. அம்மா சும்மானு இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லும்போது, நீ இந்த ட்ரெஸ்ஸில் நல்லா தான் இருக்க, ஆனால் என்ன பண்ணுறது என் பொண்ணு தான் இதுவான்னு தெரியலங்கிற மாதிரி பிங்கி பாட்டி வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. கண்ணாடி போட்டால் எல்லாம் உனக்கு நல்லா தெரியுங்கிற மாதிரி இவங்க வந்து வம்படியாக வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அவங்க பொண்ணு ரேணுகா தேவியும் ஆப்போசிட்டில் பழத்தோடு வந்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் மதுமிதா வந்தோன்னே அப்படியே வந்து பேசுகிறாங்க. ரெண்டு பேரும் சண்டை போடுறதை விடவே மாட்டிங்களா? அதெல்லாம் இருக்கட்டும், தட்டில் எதுக்கு இவ்வளோ பழம்? அப்பா ஜூஸ் போட சொன்னார். ஏன்டி இப்படியெல்லாம் உன் அப்பா போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்காரு? சரி நீ எல்லோ கலர் சாரீ கட்டியிருக்க நல்லா இருக்குது, இதுவே வந்து பார்டர் வச்சு சாரீ கட்டியிருந்தா இன்னும் சூப்பராக இருக்கும்ல, அதெல்லாம் நல்லா தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப வரவு செலவு கணக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மதுமிதா. என்னம்மா அது கல்யாணத்துக்கு ஆக வேண்டிய செலவு இன்னும் நம்ம கல்யாணத்துக்குள்ளே வந்து மண்டபத்துக்குள்ளேயே போல், அதுக்குள்ளேயே வந்து ரொம்ப அதிகமாக 4 லட்சம் 5 லட்சம் எக்ஸ்ட்ராவே ஆகிடுச்சு. மாப்பிள்ளை வீடு பணக்காரங்களுக்கெல்லாம் பணக்காரங்க. அப்படி இருக்கும்போதே மதுமிதா உன் கல்யாணத்தை ஓரளவாவது சிம்பிளாக நடத்திக்கிட்டு இருக்கோம். என்னது சிம்பிளாவா? அதுக்குன்னு இத்தனை லட்சம் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? என்னம்மா சொல்கிறீங்க? ஏய் சும்மானு இருடி, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலான்னு அவங்க அம்மா வந்து பேசினோன்னே பாத்தியா நல்லா பொண்ணை வளர்த்து வச்சிருக்க, மெகந்தி ஃபங்க்ஷன் வேணான்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அதுவும் இன்றைக்கி ஃபங்க்ஷனை வச்சுக்கிட்டு எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலன்னு சொல்லி பிங்கி பாட்டி வந்து பேசுகிறாங்க. அவள் நல்ல பொண்ணு தான், எல்லாம் என்ன உன்னோட கஞ்ச புத்தி தான் அவளுக்கு வந்துருச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல ரேணுகாதேவி வந்து பிங்கி பாட்டி காலை வந்து வாடுற மாதிரி சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் நிப்பாட்டுறீங்களா? இப்படியே நீங்கள் ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா மண்டபத்தில் நான் சொல்லிக்காமல் கொல்லிக்காமல் போயிடுவேங்கிற மாதிரி நம்ம மதுமிதா வந்து சொல்கிறாங்க. அச்சச்சோ அப்படியெல்லாம் தப்பு பண்ணிடாத, ஏன் பாட்டி என் கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு ஆசை தானே, அதுவும் ஒரு காரணம் தான். நீ ஓடிட்டா கௌதமும் வந்து பின்னாடியே வந்து ஓடி வருவான், பாவம் அவரால் வந்து ஓட முடியாது. அதுக்கப்புறமேட்டுக்கு கீழே கீழே ஏதாவது ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, நீ உன்னால் தூக்கவும் முடியாது, ஏன்னா அவர் அப்படின்னு சொல்லி கையை வச்சு இப்படி காட்டுறாங்க குண்டா இருக்கேங்கிற மாதிரி. உடனே வந்து சிரிக்கிறாங்க ரேணுகாதேவி. ஏம்மா மாப்பிள்ளையெல்லாம் வந்து இப்படி கிண்டல் பண்ணிகிட்டு இருக்க, முதல்ல சிரித்ததே நீ தான், நீ இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கியான்னு சொல்லி கண்ணாபின்னான்னு காமெடி பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க எல்லாரும். மாயாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க ஜீவா, பேசிகிட்டு இருக்காங்க. என்ன ரெடி ஆகிட்டியா? இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்கேன், வந்து பாரு அசந்து போயிட போகிற அப்படின்னு சொல்லும்போது, ஆல்ரெடி என் மாயா வந்து அழகு, இதில் மேக்கப் வேறையா அப்படின்னு சொல்லி ஐஸ் வைக்கிற மாதிரி பேசணுன்னே, என்னடா வருங்கால பொண்டாட்டிக்கு இப்போயே ஐஸ் வைக்க ஆரம்பிச்சிட்டியா, நீ தான் அழகுன்னு எனக்கு நல்லாவே தெரியுமே, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. சகுந்தலா வந்து அபர்ணா கிட்டேயும் அதே மாதிரி சந்தோஷ்கிட்டையும் கேட்குறாங்க, திடீர்னு இந்த மாதிரி என்ன ஆச்சு, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லும்போது உடனே அவங்க வந்து பதிலுக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையா, இங்கே கௌதமுக்கு பிரச்சனையாயிடுச்சு, ஏதோ ஒரு பொண்ணு வந்தா, என்னது ஏதோ ஒரு பொண்ணு, அவள் பேர் என்னங்கிற மாதிரி சொன்னோன்னா ஸ்னேகான்னு சொன்னோன்னா ஆடி போயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம சகுந்தலா அந்த இடத்துல என்ன பொண்ணு எது பொண்ணுன்னு சுத்தமாக வந்து தெரியல, என்னமோ ஒன்று நடக்குது, அச்சச்சோ அப்போனா இவங்களுக்கு என்ன ஏதுன்னு தெரிஞ்சிருக்கு போல இருக்குன்னு அபர்ணாவும் சந்தோஷம் கண்டுபிடிச்சிட்டு ஸ்னேகா யார் அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன், முதல்ல கௌதம் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு கௌதம் முன்னாடி போய் நிற்கிறாங்க. என்னப்பா இப்படி ஒரு நிலைமையா, நான் வந்து இந்த ஃபங்க்ஷனை வந்து கேன்சல் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி அவங்களா சும்மா வச்சும் கேட்குறாங்க. சகுந்தலா ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அம்மா மாயாவோட கல்யாணமா, இன்னொன்று வந்து இந்த ஃபங்க்ஷனில் நான் இல்லாமல் எப்படி மெகந்தி ஃபங்க்ஷன் வந்து பார்த்து பார்த்து மாயா வந்து ட்ரெஸ்லாம் பண்ணிட்டு க்யூட்டாக அழகாக வந்து ரெடி ஆகிட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது நான்லாம் எப்படிம்மா அவள் ஃபங்க்ஷனை பார்க்காம இருப்பேன், நீ இங்கே இரு கௌதம், தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம கௌதம். நான் வந்தே தீருவேன், நீ தான்ப்பா முக்கியம், எனக்கு ஃபங்க்ஷன்லாம் முக்கியம் இல்லைன்னு சும்மா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க சகுந்தலா அந்த இடத்துல. ஒரு பக்கம் வெள்ளை கலர் கோட் போட்டவங்க வந்து வராங்க. வந்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போதைக்கு நீங்கள் கல்யாணம்லாம் வேணான்னு சொல்லிவிடுங்க, கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்னு சொல்லும்போது சரி கௌதம் அவரே சொல்லிட்டு போகிறாரு, நம்மளும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுவோங்கிற மாதிரி இவங்க வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அம்மா நான் வராட்டாலும் பரவாயில்லம்மா, இந்த ஃபங்க்ஷனை வந்து நல்ல விதமாக நீங்கள் நடத்துங்க சரிங்களா? இல்லை கௌதம், உன்னை இந்த நிலமையில வச்சுக்கிட்டு என்னால் எப்படி ஃபங்க்ஷனில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியும்? அம்மா மாயா வந்து ஏங்கி போயிடுவாம்மா, அவன் என்னோட தங்கச்சிங்கிறத விட நான் பொண்ணாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவளுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேனே. உனக்கே தெரியும் இல்லைம்மா, நீ செல்லம் கொடுத்ததுனால தான்ப்பா அவள் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. யார் பேச்சையும் கேட்கறதில்ல, எதுவாக இருந்தாலும் என் அண்ணன் இருக்கான் அண்ணன் இருக்கான்னு தப்பை கூட தைரியமாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா. விடுங்கம்மா, காலப்போக்கில் எல்லாம் சரியாயிடும். இப்போ பொறுப்பாக இருந்து என்ன பண்ண போகிறா, விடுங்க பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து கடுப்பில் வந்து இருக்காங்க நம்ம சந்தோஷம் அபர்ணாவும். பாசம் இருக்கிற மாதிரி அப்படியே நடிக்கிறாங்களேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அம்மா நீங்கள் போங்கம்மா, இது மாதிரிலாம் நான் கண்ணீர் விட்டு அழுது உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு நடித்தாதான் இந்த கல்யாணத்தை வந்து ஜாம் ஜாம் நடத்த முடியும். அதுக்காக தான் இது மாதிரிலாம் ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.